அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. கன்னிராசிக்கு கடந்த காலகட்டங்கள்ல ஏழாம் பாவகம் கலத்திரஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்ச ராகு பகவான் இனி பெயர்ச்சியாகி ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். அதே மாதிரி உங்க லக்னத்திலேயே கடந்த காலகட்டங்கள்ல சஞ்சாரம் செஞ்ச கேது பகவான் இப்போ பெயர்ச்சியாகி விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். ஆறாம் இடத்துல பாவ கிரகம் இருந்தா நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற விதி. இப்படி எல்லா விதத்திலையும் பிரமாதமான அமைப்பு கன்னிராசி என்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. குறிப்பா ராகு மிக மிக யோகம். வலுவான இடத்துல ராகு வந்தமர போறார், சந்தோஷம். இன்னும் கேதுவும் சூப்பரா இருக்க போறார். என்னன்னா பனிரெண்டாம் இடம் மோட்சஸ்தானத்துல ஞானக்காரகனான கேது வந்தமருவது அவ்வளோ விசேஷம். ஒரு சில ராசிகளுக்கு மேக்சிமம் ராகு பெஸ்டா இருந்தா கேது கெடுப்பார், கேது பெஸ்டா இருந்தா ராகு கெடுப்பார். இப்படிதான் நிறைய ராசிகளுக்கு ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் இருக்கும். ஆனா ஒரு சில ராசிகளுக்கு மட்டும்தான் ராகு கேது இருவருமே சாதகமான இடங்கள்ல சஞ்சாரம் செய்வாங்க. அதுல முக்கியமான ராசி இந்த ஆண்டு கன்னிராசிக்கு தான். கன்னிக்கு ஆறுல ராகு வரதும் யோகம், பன்னிரெண்டுல கேது வரதும் யோகம். ஆனா சனி ஏற்கனவே ஏழுல இருக்காரு இல்லையா, கண்டக சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். என்ன காரணம்னா சனியை எல்லாம் தாண்டி பவர்ஃபுல்லா ஒர்க் பண்ணும் இந்த ராகு கேது பெயர்ச்சி கன்னிராசி அன்பர்களுக்கு. ராகு ஆறுல வந்தமர்ந்ததுனால எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்குன்னா அதுல ஜெயிப்பீங்க. உத்தியோகத்துல உயர்வு நிலைக்கு கிடைக்கும், உயர்வு நிலைக்கு போற அமைப்பு கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்ணா உடனே கிடைக்கும். வெளிநாட்டு வேலைக்கு இது ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டம். புதுசா ஜாப் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. வருமான உயர்வு சிறப்பா இருக்கும். பொறாமை, கண்ணு படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்கனவே உங்களை சுற்றி இருக்குன்னா அதுல இருந்து வெளியில வருவீங்க. பிளாக் மேஜிக், செய்வினை, பில்லி, சூனியம் இந்த மாதிரி பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட அதுல இருந்தெல்லாம் இப்போ வெளியில வந்துருவீங்க ஆட்டோமேட்டிக்கா. ஆறாம் இடத்துல ராகு நிற்கிறது மிகப்பெரிய யோகம்னே சொல்லணும். இப்போ எலெக்ஷன்ல நின்னீங்கன்னா கூட கோச்சார ரீதியா கன்னியாராசி அன்பர்கள் ஜெயிக்கிறதுக்கான யோகம் மிக சிறப்பாகவே இருக்கு. உங்க சுயஜாதகத்துல எம்எல்ஏ ஆவீங்களா, எம்பி ஆவீங்களா, கவுன்சிலர் ஆவீங்களா, இந்த அமைப்பெல்லாம் இருக்காங்கிறது செக் பண்ணிக்கோங்க. அது சிறப்பா இருந்தா நூறு சதவீதம் ஜெயிச்சிடலாம். இன்னொன்னு, அது பப்ளிக் எலெக்ஷனா தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கம்பெனி எலெக்ஷன், ஒரு அசோசியேஷன் எலெக்ஷன், இந்த மாதிரி கௌரவ பதவிகள் தேடி வர்றது, இது எல்லாம் பர்ஃபெக்டா நடக்கும் இந்த காலகட்டத்தில். கெரியர், தொழில், சோசியல் ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகிறது, ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகிறது, தொழிலில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உழைக்கிற மாதிரி நிலையை கொடுப்பார். அலைச்சல்களை சற்று அதிகமாக கொடுப்பார். ஆனாலும் அது வழியாக உங்களுக்கு முன்னேற்றத்தையும் கூடவே கொடுப்பார். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உழைச்சி வருமானத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுவார். அதிகமாக உழைச்சி வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. நீண்ட காலமாக வேலை கிடைக்காம இருக்க கன்னியாராசி அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வேலை வாய்ப்பு கிடைச்சி பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அடுத்து கேது பன்னிரெண்டுல இருக்கிறது யோகம். எந்த விதத்துல யோகம்னா, கோவில் குளங்களுக்கு நிறைய போவீங்க, நிறைய தான தர்மங்கள் பண்ணுவீங்க, நிறைய சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுவீங்க. நீண்ட நாளாக ஏதாவது கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, அதுக்கு போக முடியாமலே இருந்திருக்கும். அந்த கோவில்களுக்கெல்லாம் இப்போ போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி தான தர்மம் மூலமா நிறைய பெயர் புகழ் சம்பாதிப்பீங்க. ஸ்லீப்பிங் டிஃபிகல்ட்டிஸ் அதிகமாக வரும், கனவுகள் சற்று அதிகமாக வரும், தூக்கத்தை கெடுக்கும். ஒரு சிலர் கனவு வருதுங்கிறதுக்காக கெட்ட கனவு வருது அது அப்படியே பளிச்சிருமோ அப்படியெல்லாம் பயப்பட வேண்டாம். ஜென்ரலாக இந்த காலகட்டத்தில் கனவுகள் கொஞ்சம் ஜாஸ்தி வரும், அதை நினச்சி குழப்பிக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ஒரு ஒர்க்கை நீங்கள் டெடிக்கேட்டடாக பண்ணீங்கன்னா மன நிம்மதி, முன்னேற்றம், வளர்ச்சிங்கிறத நூறு சதவீதம் கொடுக்கும். அது கெரியர் பேஸ்டாவோ இல்லை பொருளாதார ரீதியாவோ குடும்ப ரீதியாவோ இப்படி கொடுக்கும். குடும்பத்தில் மன நிம்மதி வர்றது, கல்யாண காலகட்டம் வர்றது, பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேர்றது, கடன் அடைப்படுறது, நகை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் சிறப்பை கொடுக்கும். ஆனா நீங்க புதுசா தொழில் ஆரம்பிக்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா கன்னியாராசி அன்பர்களுக்கு பத்தாம் பாவகத்துல குரு இருக்கார். இது பாசிட்டிவான இடம் கிடையாது குருவுக்கு. ஆனாலும் அவர் ஒரு வருஷம் கண்டினியூஸாலாம் அங்க இல்லை. நடுவுல சிறிது காலம் அதிசாரமாகவும் சஞ்சாரம் செய்வார் குரு. இருந்தாலும் கன்னியாராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் தொடங்கும் போது மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம், நிதானம் தேவை. மற்றபடி உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் விசேஷ பலன்களுக்கான என்ன பண்ணலாம்னா, துர்க்கையம்மன் வழிபாடு உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கும். துர்க்கையம்மனுக்கு செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல சிவப்பு நிற மலர் சூட்டி குங்கும அர்ச்சனை பண்ணி தீபமேற்றி வழிபாடு செய்யும் போது நிறைய தடங்கல்கள் விலகும், வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அடுத்த ஒரு பதினெட்டு மாச காலகட்டத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க நிச்சயமா அனுபவிப்பீங்க.
வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். ஸோ ஏதாவது முக்கியமான விஷயம் உங்க வாழ்க்கையில பண்ண போறீங்க, உங்க வாழ்க்கையில முக்கியமான ஸ்டெப்பை என்ன எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னா உங்க சுயஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது. இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய தாக்கம் உங்க சுயஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறதையும் ஜோதிடர்கிட்ட பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்துல இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.